Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம நிவின் யமுனா இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு கிளம்பி இங்கே வந்திருக்காரு. அவர் வரும்போது கரெக்டாக குமரன் விஜய் கிட்ட கேள்வி கேட்க போகிறாங்க. நான் சொல்கிறத கேளுங்கண்ணே அப்படின்னு நிவினுமே சொல்கிறாரு. அது கூட யோசிக்கிறதில்ல. காவேரி எந்த மாதிரி நேரத்தில் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத யோசித்தாலே கண்டிப்பாக குமரன் பணம் தொலைச்சது, நர்மதாவோட க ஆப்ரேஷன் அப்படின்னு எல்லாமே இருந்துச்சு. அந்த நேரத்துலையும் அவள் கல்யாணம் பண்ணியிருக்கா, அதுவும் கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணியிருக்கா ஒரு பணக்காரனா. அதுக்கு காரணம் பணமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத இவங்க யாருமே யோசிக்கிறதில்ல. நிவின் கூட யோசிக்கிறதில்ல. எல்லாருமே அவங்கவுங்களோட சுயநலத்துக்கு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் கிட்ட போய் குமரன் ரொம்ப அத்துமீறி நடந்துக்கிறாரு. ஒரு கட்டம் வரைக்கும் விஜய் எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சி பண்ணுறாரு. அவர் சொல்கிறத யாரும் கேட்கல. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, காவேரி வந்துடட்டும், பேசிக்கலாம் அப்படின்னு சாரதாவும் சொல்கிறாங்க. நம்ம பாட்டியும் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க, யாருமே கேட்குறதில்ல. குமரனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக போதும் நிறுத்தியா, நீ பண்ண தப்புனால தான் காவேரி இப்படி ஒரு நிலைமைக்கு வந்தா, இந்த முடிவு எடுக்கிறதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் கங்காவுக்கு கோவம் வந்து விஜயோட சட்டையை பிடிச்சி நீ பண் நீ பண்ண தப்பு மறைக்கிறதுக்கு என் புருஷன் மேலே பழி போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இதை வந்து கரெக்டாக காவேரி கீழே இறங்கி வரும்போது பார்த்துடுறாங்க. பார்த்து கங்கா அக்கா அப்படின்னு சொல்லி பயங்கர சத்தமாக கத்துறாங்க. கத்திட்டு என்ன நினச்சிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு என்ன நடந்துச்சு தெரியுமா, அவர் சொன்னது தான் உண்மை, உன் புருஷன் பணம் தொலைச்சது தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு காவேரி கோவத்தில் சொல்லிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணி.